பக்தர்களே, நான் முருகன், கந்தன், வேலன், சுப்பிரமணியன் என பல பெயர்களால் அழைக்கப்படுகிறேன். காலங்காலமாக எனது பக்தர்களின் துன்பங்களை கேட்டு அவர்களுக்கு வழிகாட்டி வருகிறேன். இன்று உங்களுடைய பணக்கஷ்டம் மற்றும் வறுமை குறித்த துயரங்களை நீக்குவதற்கான வழிகளை பற்றி எனது அருளுரையை கூற விரும்புகிறேன். பாலமுருகனாக பழநி மலையில் அமர்ந்திருக்கும் நான் எத்தனையோ பக்தர்களின் வறுமையை போக்கியுள்ளேன். ஆனால் அதற்கு முதலில் உங்களுக்குள் இருக்கும் தடைகளை நீக்க வேண்டும். வறுமை என்பது வெறும் பொருளாதார நிலை மட்டுமல்ல, அது மனதின் நிலையும் கூட. பழநி மலையில் தவம் செய்த நான் பொருள் ஆசையை விட்டு முழுமையான துறவரத்தை மேற்கொண்டேன். துறவு என்பது உலகத்தை விட்டு ஓடுவது அல்ல, உலகத்தில் இருந்து கொண்டே ஆசைகளை விட்டொழிப்பதே. அதனால்தான் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று கூறுகிறார்கள். நீங்கள் எப்போதும் செல்வத்தை மட்டுமே நாடி செல்கிறீர்கள். ஆனால் பணத்தை விட முக்கியமானது அமைதியும் மகிழ்ச்சியும் தான். பணம் இல்லாமல் வாழ்வது கடினம்தான். ஆனால் அதை தேடும் போது அதில் மட்டுமே கவனம் செலுத்துவது உங்களை இன்னும் வறுமையில் தள்ளும். கந்த சஷ்டி கவசம் ஓதும் போது சேய்க்குரு மாமயில் ஊர்தியானே என்று என்னை அழைப்பீர்கள். அந்த மயில் என்பது உங்களது அகந்தையை அடக்கும் சக்தியாகும். உங்களின் அகந்தையை அடக்கிவிட்டால் உண்மையான செல்வத்தின் வழியை காண்பீர்கள். திருச்செந்தூரிலும் பழமுதிர்சோலையிலும் சுவாமிமலையிலும் எனக்கு கோயில்கள் அமைத்திருக்கிறார்கள். இந்த ஆலயங்களில் என்னை வணங்குவது மட்டும் போதாது, என் போதனைகளை பின்பற்ற வேண்டும். நான் கூறும் அறவழிகளில் செல்லுங்கள். பழமுதிர்சோலையில் நான் ஆறு முகங்களோடு காட்சி தருகிறேன். அந்த ஆறு முகங்கள் ஆறு குணங்களை குறிக்கின்றன. அவை பொறுமை, விடாமுயற்சி, தர்மம், தியாகம், அன்பு, அறிவு. இந்த ஆறு குணங்களையும் கடைபிடிப்பவர்கள் எப்போதும் வறுமையில் இருக்க மாட்டார்கள். வறுமை என்பது இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று பொருள் வறுமை, இரண்டு மன வறுமை. பொருள் வறுமை என்பது உடலுக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம் போன்றவை இல்லாதிருப்பது. மன வறுமை என்பது மனதில் அமைதி, நிறைவு இல்லாமல் இருப்பது. இரண்டையும் போக்க முடியும். பொருள் வறுமையை போக்க நான் சில வழிகளை கூறுகிறேன். முதலில் உழைப்பை மதிக்க வேண்டும். உழைப்பில்லாத வாழ்க்கை பயனற்றது. உழைப்பாளியின் கையே தெய்வத்தின் கை என்பார்கள். உழைப்பதால் மட்டுமே உடலும் மனமும் வலுப்பெறும். இரண்டாவதாக, சிக்கனமாக வாழ பழகுங்கள். நீங்கள் சம்பாதிப்பதை விட எவ்வளவு செலவு செய்கிறீர்கள் என்பதே முக்கியம். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து சிறிது சிறிதாக சேமியுங்கள். சிறு துளி பெரு வெள்ளம் என்பது போல சிறிய சேமிப்பு நாளடைவில் பெரும் செல்வமாக மாறும். மூன்றாவதாக, தொழில் செய்வதில் நேர்மையாக இருங்கள். நான் ஆறு படை வீடுகளில் அருள் பாலிக்கிறேன். எனது வேல் தீமையை அழிக்கும் ஆயுதம். எனது வேலை போல உங்கள் உள்ளத்திலும் நேர்மையையும் உண்மையையும் ஏந்திச் செல்லுங்கள். நேர்மையான வழியில் சம்பாதிக்கும் பொருளே நிலைத்து நிற்கும். நான்காவதாக, கூட்டு முயற்சியில் ஈடுபடுங்கள். தனி மனிதனால் சாதிக்க முடியாததை பலர் சேர்ந்து சாதிக்க முடியும். உங்கள் சுற்றத்தாருடன், நண்பர்களுடன் இணைந்து செயல்படுங்கள். ஒற்றுமை பலம் தரும். ஐந்தாவதாக, உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதோ ஒரு சிறப்பு திறமை இருக்கும். அதை கண்டறிந்து வளர்த்து அதன் மூலம் வாழ்வாதாரத்தை பெருக்குங்கள். ஆறாவதாக, தர்மம் செய்யுங்கள். உங்களிடம் உள்ளதில் சிறிதளவையாவது பிறருக்கு கொடுங்கள். வறுமையில் கொடுப்பதே உண்மையான தானம் என்பார்கள். நீங்கள் பிறருக்கு கொடுக்கும் போது அது பல மடங்காக உங்களிடம் திரும்பி வரும். மன வறுமையை நீக்க முதலில் மனதை அமைதிப்படுத்த வேண்டும். தினமும் காலையில் எழுந்ததும் என்னை நினைத்து முருகா என்று உச்சரியுங்கள். அது உங்கள் மனதில் நல்ல எண்ணங்களை விதைக்கும். கந்த சஷ்டி கவசம் ஓதுவது உங்கள் மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்களை அகற்றி நேர்மறை எண்ணங்களை நிரப்பும். இதனால் உங்கள் சிந்தனையில் தெளிவு ஏற்படும். தெளிவான சிந்தனை செயலில் வெற்றியை தரும். பழனிமலையில் நான் தவம் இருந்தது போல நீங்களும் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்த பழகுங்கள். தியானம் செய்யுங்கள். அமைதியான மனம் சிறந்த முடிவுகளை எடுக்க உதவும். சிறந்த முடிவுகள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும். எனது வேல் எப்படி தீமையை அளிக்கிறதோ அப்படியே உங்கள் மனதில் உள்ள பயம், கவலை, சோம்பல் போன்ற எதிர்மறை எண்ணங்களை நீங்கள் அழிக்க வேண்டும். இவைதான் வறுமைக்கு முக்கிய காரணங்கள். மேலும் நீங்கள் செய்யும் தொழிலை மட்டுமே நம்பி வாழாதீர்கள். ஒரு தொழில் நஷ்டமானால் மற்றொரு தொழில் செய்யும் அறிவையும் திறமையையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒரு துறையில் மட்டுமே இருப்பது பாதுகாப்பற்றது. எனது ஆலயங்களில் நான் மட்டுமின்றி எனது தந்தை சிவபெருமானும் தாய் பார்வதியும் சகோதரர் விநாயகரும் வணங்கப்படுகிறார்கள். அதுபோல உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் மதிக்கப்பட வேண்டும். ஒவ்வொருவரின் கருத்தும் கேட்கப்பட வேண்டும். குடும்ப ஒற்றுமை பொருளாதார வளர்ச்சிக்கு அடித்தளம். சூரபத்மனை வதம் செய்ய நான் வேலை வீசியது போல உங்கள் வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்க உறுதியான முயற்சி தேவை. தளர்ந்து விடாதீர்கள். ஒவ்வொரு தோல்வியும் உங்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கும். அந்த பாடத்தை கற்றுக்கொண்டு மீண்டும் எழுந்து நிற்க வேண்டும். வறுமை என்பது ஒரு நிரந்தர நிலை அல்ல, அது ஒரு தற்காலிக சூழ்நிலை மட்டுமே. சரியான முயற்சியும் சரியான மனப்பான்மையும் இருந்தால் எந்த வறுமையையும் வெல்ல முடியும். எனது பக்தர்கள் எனக்கு அர்ப்பணிக்கும் காவடி, பால்குடம் போன்றவை அவர்களின் பக்தியை வெளிப்படுத்துகின்றன. அதே போல நீங்களும் உங்கள் கடமைகளை முழு ஈடுபாட்டுடன் செய்யுங்கள். கடமையில் சிறந்து விளங்குபவர்கள் எப்போதும் வறுமையில் இருக்க மாட்டார்கள். திருச்செந்தூரில் நான் சூரனை அழித்தது போல நீங்களும் உங்கள் வாழ்வில் உள்ள தடைகளை அழிக்க வேண்டும். அதற்கு முதலில் அந்த தடைகளை அடையாளம் காண வேண்டும். பின்னர் அவற்றை எதிர்கொள்ள வேண்டும். ஒவ்வொன்றாக வென்று வர வேண்டும். சில நேரங்களில் நீங்கள் சிரமமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடும். அப்பொழுது என்னை நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். ஆனால் பிரார்த்தனை மட்டும் போதாது, அதனுடன் முயற்சியும் இருக்க வேண்டும். தெய்வத்தின் துணை இருந்தாலும் தன் முயற்சி தேவை என்பது பழமொழி. இந்த உலகில் உங்களுக்கு நடக்கும் அனைத்தும் ஒரு காரணத்திற்காகவே நடக்கிறது. வறுமை என்பதும் ஒரு அனுபவம். அதிலிருந்து நீங்கள் பல பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். அந்த அனுபவங்கள் உங்களை வலுவாக்கும். துன்பங்களை சந்திக்கும் போது அது என் சோதனை என நினைத்து அதனை எதிர்கொள்ளுங்கள். நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் இதயத்தில் நான் வாழ்கிறேன். நீங்கள் எப்போது என்னை உண்மையாக அழைத்தாலும் நான் வந்து உதவுவேன். பழமுதிர் சோலையில் நான் வாழும் காடுகள் எப்படி இயற்கையோடு இணைந்திருக்கிறதோ அதே போல நீங்களும் இயற்கையோடு இணைந்து வாழ பழகுங்கள். இயற்கையின் வளங்களை முறையாக பயன்படுத்தினால் வறுமை என்பதே இருக்காது.
கந்த சஷ்டி விரதம் இருப்பது போல உங்கள் வாழ்க்கையிலும் சில நேரங்களில் தியாகம் செய்ய வேண்டும். எல்லாவற்றையும் அனுபவிக்க நினைப்பது சரியல்ல. சில நேரங்களில் சுய கட்டுப்பாடு தேவை. இது உங்கள் மனதை வலுவாக்கும். முருகா என்ற நாமத்தை உச்சரிப்பது மட்டுமே போதாது. எனது குணங்களை உங்கள் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். நான் அன்பின் வடிவம். என்னைப் போல நீங்களும் அன்பை வாழ்வின் அடிப்படையாக கொள்ளுங்கள். அன்பு உள்ள இடத்தில் வறுமை இருக்காது. என் அன்பான பக்தர்களே, நீங்கள் என்னை நம்பி வந்திருக்கிறீர்கள். நான் உங்களை கைவிட மாட்டேன். உங்கள் துன்பங்களை துடைக்க எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். எனது ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுடன் இருக்கும். நான் கூறிய வழிகளில் செல்லுங்கள். உழைப்பு, நேர்மை, சிக்கனம், தர்மம், தியானம் இவற்றை கடைபிடியுங்கள். வறுமை என்ற இருள் விலகி வளமை என்ற ஒளி உங்கள் வாழ்வில் நிரம்பும். எனது ஆறுமுகங்களும் உங்களை ஆறு திசைகளிலும் காக்கும். உங்கள் வாழ்வில் வறுமை நீங்கி வளமை பெருக எனது வேல் துணை நிற்கும். அஞ்சாதீர்கள், துவண்டு விடாதீர்கள், உறுதியுடன் முன்னேறுங்கள். வெற்றி உங்களுக்காக காத்திருக்கிறது.